ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டத்தை எதிர்த்து Social Democratic Party of India S D P I கட்சியின் சார்பாக நாடு முழுவதும் பிரச்சாரங்கள், போராட்டங்கள் நடந்து கொண்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக மதுரையில் இன்று மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை தலைமையேற்று தரக்கூடிய மத்திய தொகுதியுடைய செயலாளர் அபுதாயிர் அவர்களையும், சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய S D P I கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் சாவலண்ணன் அவர்களுக்கும் அவர்களையும் இங்கு திரளாக கூடியிருக்கக்கூடிய S D P I கட்சியினுடைய செயல் வீரர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக கோஷங்களை எழுப்புமாறு மதுரை மத்திய தொகுதியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அபுதாயிர் பாய் அவர்களை அழைக்கின்றேன்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், S D P I கட்சியின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேளாண்மையை ஒழித்து கட்டும், வேளாண்மையை ஒழித்து கட்டும் வேளாண் சட்டம் இயற்றிய வேளாண் சட்டம் இயற்றிய மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அபாயகர சட்டங்களை அபாயகர சட்டங்களை உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. வேண்டாம், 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 வேண்டாம். வேளாண் சட்டங்கள் வேளாண் சட்டங்கள் வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம், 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 வேண்டாம். வேளாண் சட்டங்களை வேளாண் சட்டங்களை வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். விவசாயத்தை அளிக்கின்ற விவசாயத்தை அளிக்கின்ற வேளாண் சட்டங்கள் வேளாண் சட்டங்கள் வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். குறைந்தபட்ச ஆதரவு விலை குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒடுக்க மறுக்கும் இந்திய அரசு, ஒடுக்க மறுக்கும் இந்திய அரசு. ஊரை ஏமாற்றும் சட்டத்தை ஊரை ஏமாற்றும் சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஊரை ஏமாற்றும் சட்டத்தை ஊரை ஏமாற்றும் சட்டத்தை ஏற்கவே மாட்டோம், ஏற்கவே மாட்டோம், ஏற்கவே மாட்டோம், ஏற்கவே மாட்டோம். விவசாயிகளின் கையில் இருந்து விவசாயிகளின் கையில் இருந்து விவசாயிகளின் கையில் இருந்து விவசாயிகளின் கையில் இருந்து விவசாயத்தை பறித்தெடுத்த விவசாயத்தை பறித்தெடுத்த கார்ப்பரேட் கைகளிலே கார்ப்பரேட் கைகளிலே ஒப்படைக்கும் மத்திய அரசு, ஒப்படைக்கும் மத்திய அரசு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். சட்டத்தை ஏற்க மாட்டோம், சட்டத்தை ஏற்க மாட்டோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். SDPI கட்சியின் போராட்டம், SDPI கட்சியின் போராட்டம், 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 போராட்டம். SDPI கட்சியின் போராட்டம், SDPI கட்சியின் போராட்டம். விவசாயிகளுக்கு லாபம் இல்லை, விவசாயிகளுக்கு லாபம் இல்லை. மக்களுக்கு குறைந்த விலை, மக்களுக்கு குறைந்த விலை. உணவும் இல்லை, உணவும் இல்லை, உணவும் இல்லை, உணவும் இல்லை. விவசாயிகளின் விரோதி மோடி, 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 விவசாயிகளின் விரோதி மோடி. ஜிஎஸ்டியால் அழிந்தது இந்தியா, வேளாண் சட்டம் அதில் பாதி, ஒப்பந்த வேளாண்மையை ஒப்பந்த வேளாண்மையை சட்டமாக்கும் சட்டமாக்கும் வேளாண் சட்டத்தை விரட்டி அடிப்போம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மோடி அரசே திரும்ப பெறு, மோடி அரசே திரும்ப பெறு. வேளாண் சட்டத்தை விரட்டி அடிப்போம், வேளாண் சட்டத்தை விரட்டி அடிப்போம். விவசாயிகளின் மோடி, விவசாயிகளின் விரோதி மோடி.
அதில் சாதாரணமாக இருக்கு பாருங்க.
அடுத்தபடியாக
எஃபெக்ட் இல்லாமல் எடுத்து பாருங்க, நல்லா இருக்கும்.
அடுத்தபடியாக தலைமை உரை நிகழ்த்துமாறு மதுரை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சாவுலமை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆட்டோ ஆட்டோ.
பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, அரசியலை நமதாக்குவோம், தேசத்தை இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் பொதுவாக்குவோம் என்ற உன்னத கொள்கையோடு இன்று இந்தியா முழுவதும் வீரியமாக மக்கள் பணி செய்து கொண்டிருக்கின்ற Social Democratic Party of India S D P I கட்சியானது இன்றைய தினம் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசானது இன்று விவசாயிகளை அழித்தொழிக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு எதிரான இந்த வேளாண் சட்டத்தை புகுத்தியிருக்கிறார்கள். ஆகையால் இந்த சட்டம் இந்த விவசாயிகளை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும் என்பதையும், இந்த இந்திய மக்கள் தாங்கள் அன்றாட உண்ணக்கூடிய உணவுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்றதை முன்னிறுத்தி இன்று இந்தியா முழுவதும் SDPI கட்சி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபதை நிறைவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடத்தை புத்துணர்ச்சியோடு வரவேற்க இருக்கிறோம். அந்த நாளிலே இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த சட்டத்தை இயற்றிய மத்திய பாரதிய ஜனதா அரசின் இந்த இந்திய திருநாட்டின் பிரதமர் மோடியை கண்டிக்கும் வண்ணமாக இனிய புத்தாண்டை வரவேற்போம், நாம் விவசாயிகளை ஆதரிப்போம் என்ற கொள்கைகளை முன்னிறுத்தி இன்று பல் மதுரையிலே பல்வேறுபட்ட இடங்களிலே மெழுகுதிரி ஏந்தி இந்த விவசாயிகளுக்கு ஆதரவை SDPI கட்சி தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட தெருமுனை கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு இந்த விவசாய ஆதரவாகவும் இந்த சட்டத்தினால் பாதிக்கக்கூடிய இந்த பாதிப்பை மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய வண்ணமாகவும் பலதரப்பட்ட போராட்டங்களை SDPI கட்சியானது முன்னெடுக்கின்றன.
ஆகையால் இன்று டெல்லியிலே கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டருக்கு ஒன்றரை கோடி மக்களுக்கு மேலாக இந்த விவசாய சட்டத்திற்கு எதிராக, இந்த மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசுக்கு எதிராக மிகப்பெரியதொரு ஜனநாயக போராட்டத்தை இந்த விவசாயிகள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றால் எதற்காக? அன்றாடம் தான் பயிரிட்டு விளைத்த அந்த விளை பொருட்களை இந்த இந்திய மக்களுக்காக தான் அர்ப்பணிப்போடு அதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லெண்ணத்தில் விளைய செய்கிறான். ஆனால் அந்த விளைத்த அந்த பெற்ற அந்த பொருட்களை இன்று மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசானது டாட்டாவுக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் விலை போகி இந்த மக்களை அடிமையாகக்கூடிய இந்த வேளாண் சட்டங்களை இன்று நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றால் இது மிகப்பெரியதொரு இந்த இந்திய திருநாட்டில் விவசாயிகளை அழிக்கக்கூடிய மிக மோசமான சட்டம் என்பதால் இன்று SDPI கட்சியானது மிகப்பெரிய ஒரு இந்திய இந்திய வழியிலே போராட்டத்தை முன்னெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆகையால் அருமை மக்களே, இன்று விவசாயிகள் சேற்றிலே இறங்கி அவர்கள் அந்த பொருளை விளைவித்தால்தான் நாம் இன்று சோற்றிலே கைவைக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. ஆகையால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய மக்களும் அந்த விவசாயிகளுடைய அந்த வீரியமிக்க போராட்டத்திற்கு நாம் முழுமையாக ஒத்துழைப்பு அளித்து அந்த போராட்டத்தின் மூலியமாக மிகப்பெரியதொரு ஒரு நெருக்கடியை மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசுக்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு ஆதரவாக நாம் களத்தில் நிற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விவசாயிகளை காப்போம். மத்தியில் ஆளக்கூடிய மக்கள் விரோத மோடி அரசை நாம் எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம் என்று இந்த புத்தாண்டை வரவேற்றவனாக எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை தருகிறேன். வாழ்க வாழ்க விவசாயம், வளர்க இந்திய திருநாடு.
அடுத்தபடியாக மதுரை மத்திய தொகுதியினுடைய துணை துணைத் தலைவர் பாபுஜி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
போராட்டம் இது போராட்டம். SDPI கட்சியின் போராட்டம் இது போராட்டம். விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டம் இது போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேளாண்மையை ஒழித்து கட்டும் வேளாண் சட்டம் இயற்றிய மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அபாயகர சட்டங்களை உடனடியாக திரும்ப பெறு. வேண்டாம், வேண்டாம், வேளாண் சட்டங்கள் வேண்டாமே வேண்டாம். விவசாயத்தை அழிக்கின்ற விவசாயத்தை அழிக்கின்ற சட்டங்கள் வேண்டாம். குறைந்தபட்ச ஆதார விலையை குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்க மறுக்கும் இந்திய அரசை கொடுக்க மறுக்கும் இந்திய அரசை ஊரை ஏமாற்றும் சட்டத்தை கட்டமைப்பை ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. தனியார் கையில் ஒப்படைக்கும் வேளாண் சட்டங்களை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். விவசாயிகளின் கையில் இருந்து விவசாயத்தை பறித்தெடுத்த கார்ப்பரேட் கைகளில் ஒப்படைக்கும் சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அடுத்தபடியாக நன்றியுரை நிகழ்த்துமாறு மகோபாளையத்தினுடைய கிளைத் தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
போனேன்.
புதிய வேளாண் சட்டத்தை திரும்ப பெறும்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மெழுகுவர்த்தி ஏந்தி.